வங்கதேசத்தில் அமெரிக்க ஆதரவு இடைக்கால அரசு பொறுப்பேற்ற பிறகு இந்துக்களுக்கு எதிரான தாக்குதல்கள் நடந்து வருவதை கண்டித்து வங்கதேச இஸ்கான் அமைப்பு தலைமையில் அங்கு போராட்டங்கள் நடைபெற்றன. அந்த அமைப்பின் முன்னாள் தலைவர் சின்மோய் கிருஷ்ணதாஸ் கடந்த திங்கட்கிழமை தேச துரோக வழக்கில் கைது செய்யப்பட்டார். இது உலகம் முழுவதும் இருக்கும் இந்துக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை உருவாக்கியிருக்கிறது. இந்த நிலையில் நேற்று இஸ்கான் அமைப்பை தடை செய்ய கோரி வங்கதேச உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மனு விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இஸ்கான் அமைப்புக்கு தடை விதிக்க அந்நாட்டு உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துவிட்டது. இந்த தீர்ப்பு குறித்து வங்கதேச இஸ்கான் அமைப்பின் தலைவர் சாரு சந்திரதாஸ் பிரம்மச்சாரி கூறியிருப்பதாவது: வங்கதேசத்தில் இந்து சமூகத்திற்கு பாதுகாப்பாக இஸ்கான் அமைப்பு செயல்படுகிறது. இதை சிதைக்கும் வகையில் அரசு தரப்பில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. இங்கு நடக்கும் கட்டாய மதமாற்ற நிகழ்வுகளை எதிர்த்து இஸ்கான் நடவடிக்கை எடுத்து வருவதால் இந்த அமைப்பின் மீது பொய்யான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படுகின்றன. நாங்கள் அமைதியான அமைப்பாக இருப்பதால் தான் இஸ்கானை தடை செய்ய கோரிய மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. நாங்கள் எப்போதும் மனிதகுலத்தின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டு வருகிறோம். எங்கள் போதனைகள் வாயிலாக இந்துக்களை ஒன்றிணைக்கிறோம் என்று கூறினார். இப்படி இருக்க வங்கதேசத்தில் நடந்து வரும் அட்டூழியம் குறித்து அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா கூறியிருப்பதாவது: வங்கதேசத்தில் அரசியல் அமைப்புக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வரும் இடைக்கால அரசு சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க தவறியிருக்கிறது. சனாதன சமூகத்தின் உயர்மட்ட தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை உடனடியாக விடுவிக்க வேண்டும். மத சுதந்திரம் மற்றும் அனைத்து சமூக மக்களின் வாழ்க்கை மற்றும் உடைமைகளின் பாதுகாப்பை இடைக்கால அரசு உறுதிப்படுத்திட வேண்டும். அதிகாரத்தை கைப்பற்றியவர்கள் எல்லா துறைகளிலும் தோல்வியை சந்தித்துள்ளனர். விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த தவறியது மட்டுமல்லாமல் மனித உயிருக்கு பாதுகாப்பு வழங்கவும் தவறிவிட்டனர் என்று கோபமாக கருத்தை பதிவு செய்திருக்கிறார். மேலும் இந்த சம்பவங்களை எதிர்த்து இந்தியாவில் பாஜக மற்றும் சங் பரிவார் இயக்கங்கள் ஒருங்கிணைந்து நாடு தழுவிய போராட்ட இயக்கத்தை நடத்தப்போவதாக செய்திகள் வெளிவருகின்றன. இந்த விவகாரத்தில் மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க கோரி இஸ்கான் மற்றும் ராமகிருஷ்ண இயக்கம் வலியுறுத்தியிருக்கிறது. இந்த சூழலில் நேற்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பிரதமர் மோடியை சந்தித்து வங்கதேசத்தில் நடப்பது குறித்து விரிவாக எடுத்துரைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. விரைவில் மத்திய அரசு இந்த விவகாரத்தில் ஒரு அதிரடி முடிவை எடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே கனடா விவகாரத்தில் மத்திய அரசு எந்த ஒரு சமரசமும் இல்லாமல் அதிரடி நிலைப்பாடுகளை எடுத்து வருகிறது. அண்டை நாடான வங்கதேசத்தில் நடக்கும் இந்த அட்டூழியத்திற்கு மத்தியில் அங்கு ஆட்சி செய்து வரும் இடைக்கால அரசே இந்துக்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை எடுத்திருப்பதாக தெரிகிறது. ஆகையால் விரைவில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்திடமிருந்து அங்குள்ள சிறுபான்மை இந்துக்களை கருத்தில் கொண்டு ஒரு அதிரடி நடவடிக்கையை எதிர்பார்க்கலாம் என வல்லுநர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.